Hey guys, welcome back to Joystick Journey. இன்றைக்கி நம்ம ரெட் டெட் ரெடப்ஷன் டூவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கிற அந்த சைக்கோ நண்பரோட இடத்த தான் தேடிட்டு இருக்கோம். ஆல்ரெடி மூணு மேப் நம்ம எடுத்தாச்சு. எடுத்து ஒட்ட வச்சு பார்த்ததில் இங்கே இருக்குன்னு அந்த மேப் காட்டியிருக்கு. இதுக்கு கீழே தான் தலைவன் இருப்பான் போல். தொடர்ந்து உள்ளே போய் பார்ப்போம். இன்னும் உள்ளே ஒரே இருட்டாக இருக்குது, விளக்கு பிடிச்சிட்டு போவோம். என்னடா உள்ளே இருக்குது? உள்ளே என்ன இருக்குது? இன்னும் ஒரே ஒரு பெட்டு இருக்குது. என்னமோ சிகரெட் கார்டு மாதிரி என்னமோ இருக்குது. அதான் சிகரெட் கார்டு தான். அதாவது நமக்கு எடுத்து வச்சுக்கிறோம், தேவைப்படும். ஏதோ ஒரு லெட்டர்லாம் எழுதி வச்சுருக்கான் ரத்தத்தில். நல்லா பேப்பர் இது. பேப்பர் என்ன இருட்டுக்குள்ளே ஒன்றும் தெரிய மாட்டேங்கி. சரி, இதை வச்சுட்டு போவோம், அங்கிட்ட என்ன இருக்குன்னு பார்ப்போம். சரி, பக்கத்து ரூமில் என்ன இருக்குன்னு நம்ம ஆராய்ச்சி பண்ணி. ஓ my God, மண்டை ஓடாக இருக்குது. இன்னும் மிருக மண்டை ஓடலாம் இருக்குது. ஆஹா, எவனோ வாயில் கம்பியை ஓட்டி இழுத்துருக்கானே, குடல்லாம் உருவி போட்டிருக்கான். என்னது இது? உயிரோட ஒரு சப்ஜெக்டை குத்தி கொண்டிருப்பான் போல். கழுத்து வேற இல்லை. ஓ ஷிட், அடிச்சிட்டான். ஆ, பிடிச்சிட்டான் நம்மளை.
Come free.
என்ன அரைபோதையில் நம்மகிட்ட பேசிக்கிட்டு இருக்கான்.
Or is this all nasty surprise?
ஆஹா, இவன் தான் அந்த சைக்கோ கில்லர் போல். ஆள் பார்க்க நல்லா டீசெண்டாக இருக்கான், வச்சு விளாண்டுக்கிட்டு இருக்கானே ஒவ்வொரு பாடியிலையும்.
Or maybe it's both. Maybe it is a nasty surprise, even though you knew I was going to be here.
இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரில. நல்லா வள வளன்னு பேசிகிட்டு இருக்கேன். நம்ம விளக்க தூக்கிட்டான் அவன்.
Which is it?
ஆஹா, மீசக்கார நண்பர் இவர் தான் நம்ம சைக்கோ தோழர். கடைசியாக அவனை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ என்ன பண்ணுறது?
You should think about that.
இவன் நம்மளை வீடியோ எடுத்து கொல்ல போகிறானா? சைடில் கேமரா வேறு வச்சுருக்கான்.
Save yourself thinking about what's about to happen.
சரி, இவ்வளோ நாள் நம்மளை இவனை தேடிட்டு இருந்தோம். இன்றைக்கி இவனை நேரில் பார்த்துருக்கோம். இப்போ என்ன பண்ணலாம்?
Now, I'm not going to lie.
Aha,
It's not going to be nice.
பரவாயில்ல, நம்ம தெளிவாக தான் இருக்கோம்.
And fun.
நம்மளை கொல்லலை இன்னும்.
I mean, <laughs> it'll be fun for me, but it won't be nice for you.
அவனை என்ன பண்ணலாம்? ஏதோ கையில் இருந்து எடுக்கிறான். ஆஹா, அடுத்து நம்மளை எந்த இடத்துல தொங்க விடுவான்னு தெரியலையே. அன் ஆஹா, செத்துப்போன ஒரு நண்பரே உதவி செஞ்சுட்டாரு. இவனை முதல்ல போட்டு தள்ளிடுவோம்.
Bunch of cows that was me.
கைட்டே குத்துவோம். வாங்கடா, அடே மூக்குல குத்தி. என்ன இவன் நம்மளோட திறமையான ஆளாக இருப்பான் போல. அப்படியே மண்ணை மண்டே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
Okay. Thank you.
மண்டையில் அடித்து மயங்கிட்டான். ஆஹா, இவனை முதல்ல கட்டி போட்டு இவனை இந்த ஊர் ஏரியாவில் இருக்கிற இன்ஸ்பெக்டர்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும். இப்படி ஒரு சைக்கோ கொலர் இருந்தான் அப்படின்னு சொல்லி பிடிச்சி கொடுத்து இத்தனை பாவம் இத்தனை அப்ராணி செத்துருக்கான். இந்த நம்ம தொப்பி வர கீழே இருக்குது, அதை எடுத்துக்கிறோம். கௌபாய்க்கு முக்கியமானதே தொப்பி தான். ஆஹா, கீழே ஒன்றுமே இல்லை அவனுக்கு. இப்போ என்ன பண்ணுறது? இவனை முதல்ல தூக்கிட்டு போகணும் இந்த இடத்துலேருந்து. நம்ம வரும்போது பார்த்தீங்கன்னா பகல் நேரமாக இருந்துச்சு, இப்போ இருட்டு ஆயிடுச்சு. இப்போ நம்மளை அடித்து ரொம்ப நேரம் அவன் மயங்க வச்சுருந்துருக்கான். முதல்ல வேலண்டைன் எங்கே பக்கத்தில் ஏதாவது வேலண்டைனில் போய் இவனை போலீஸ் ஸ்டேஷனில் பிடிச்சி கொடுத்துருவோம். அவனை ரொம்ப கொடிய மிருகமாக இருக்கான், மனித மிருகம் வந்து. இல்லாட்டி இவன் எத்தனை பேர் இந்த ஆர்டிஆர் வேர்ல்டில் கொல்லுவான்னு தெரியாது.
Come on, lady.
அவனை வேலண்டைனுக்கு கூப்பிட்டு போகிற வரைக்கும் இவன் மயக்கம் தெரியாமல் இருந்தால் நம்ம பிரச்சனை இல்லாமல் அவனை கூட்டிகிட்டு போய் அங்கே ஒப்படைச்சிடலாம். அதுக்கப்புறம் அவன் கவர்மெண்ட்டே இவனை என்ன பண்ணணும்னு பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ட்ராவல் பண்ணி இப்போ வேலண்டைனுக்கே வந்துட்டோம். இப்போ எங்கே நம்ம போலீஸ் ஸ்டேஷன் இருக்குன்னு பார்த்து இவனை அங்கே போய் கொண்டு போய் கொடுக்கணும். அதான் அந்த மிஷின் வேறு. எங்கே இருக்குது போலீஸ் ஸ்டேஷன்? ஊருக்குள்ளே வந்துட்டோம். அந்த அங்கே தான் இருக்குது போலீஸ் ஸ்டேஷன், மேப்பில் காட்டுது. அதை பார்த்து நம்ம போவோம். வந்தாச்சு. இவனை முதல்ல கொண்டு போய் ஒப்படைச்சி இவன் மேலே ஒரு எஃப்ஐஆர் போடணும். ஒன்றும் இல்லை, எத்தனை கொலை பண்ணியிருக்கான்னு தெரில. மர்மமாக போன கேஸ் ஃபுல்லாக இவன் மேலே தான் இருக்கும். வாடாலே, ஆனால் இன்றைக்கி கூப்பிட்டு போய் அடக்கம் பண்ணிட்டு வந்துடுறோம். ரைட்டு, எங்கே போலீஸ் ஸ்டேஷன்? உள்ளே போய் இவனை பிடிச்சி கொடுத்துட்டு வந்துடுவோம். ரைட்டு ஆஃபீஸர், இவன் மேலே ஒரு கேஸை போட்டு உள்ளே தள்ளுங்க. எத்தனை சார் கொலை பண்ணியிருப்பான்னு தெரில. ஸ்டோரி ஆரம்பிச்சிச்சு.
Fella been, been
ரைட்டு, இவன் தான் அந்த கொலைகாரன்.
nothing nice. A lot of folk gone missing over the past two years.
இவன் என்ன பண்ணணும்னு கயிறை வேணே அவுத்து விட்றான். உள்ளே கட்டி ஸ்டேஷனுக்குள்ளே போடணும் போல்.
This sick son of a bitch, he ain't right in the head.
That's so.
இத்தனை பேரை கொன்றுருப்பான்.
On the road to the falls, see for yourself.
பல வருஷமாக பார்த்தீங்கன்னா அந்த கொலையெல்லாம் பண்ணிகிட்டு இருந்த குற்றவாளி இப்போது ஜெயிலுக்குள்ளே போகிறான்.
Okay, come on, you.
My name is Edmund.
உள்ளே போடா. இவனுமே வாழ்க்கை முழுக்க இவன் இந்த ஜெயிலுக்குள்ளே தான் இருக்கணும்.
Edmund Lowry Junior And you'll remember that, my friend.
ரொம்ப டீசெண்டாக பேசுகிறான்.
Sure I shall.
போங்க பாய் உள்ளே.
Uh, you are a frightening fella.
அவ்வளோதான்.
Oh, I'll behave, sir.
ஒரு சைக்கோ கில்லரை நம்ம பிடிச்சி ஒரு இந்த கேமில் இருக்கிற ஒரு சைடு மிஷினை முடிச்சாச்சு.
I'll behave as expected.
I'll get you a lawyer, don't you worry about that.
என்ன ஆள் தினுசாக பார்க்குறியான்? விலங்கு மதம் பண்ணிடுவானோ?
Get in that cell, calm as you be.
Right. ஓ ஓ ஓ என்னடா ஷிட். ஆஹா, இவன் என்ன பைத்தியமா? சைட்டு ஒரு ஆக்ஷன் இறங்கிடுவோம். போச்சு. நல்ல வேலைக்கு காப்பாற்றிட்டோம், ஆஃபீஸரை காப்பாற்றிட்டோம். உயிரோடு இருக்கியாப்பா? ஆஃபீஸர் உயிரோடு தான் இருக்கார். எந்திரிங்க சார். இவன் கொன்னுட்டான். நமக்கு நன்றி சொல்கிறாரு அவர். ஆஹா, சைக்கோ கில்லரை நம்ம அவனை மணியே அவன் அவன் கொன்னுட்டோம். நம்ம இப்போ ஒரு கொலைகாரன் ஆகிட்டோம். பரவாயில்ல, ஆனால் ஆஃபீஸருக்கு உதவி தான் செஞ்சுருக்கோம்.
Like I said, had someone head up to his cabin.
இப்போ இந்த இடத்த விட்டு நம்ம போகணுமா?
Think he's killed quite a few.
இல்லை இப்போ ஆஃபீஸர் நம்ம மேலே case எதுவும் போடலை, பிரச்சனை இல்லை.
Uh, somebody in trouble.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போலீஸ் ஆஃபீஸர் நமக்கு நன்றி சொல்கிற விதமாக நமக்கு பணம் கொடுத்துருக்காரு. இந்த குற்றவாளியை பிடிச்சிட்டு வந்ததுக்கும் இவர் உயிரை காப்பாற்றினதுக்கும் இப்போ நமக்கு ஒரு சன்மானம் கொடுத்துருக்காரு. சரி, ரொம்ப நன்றி ஆஃபீஸர். அது மட்டும் இல்லாமல் இந்த கேஸை நம்ம முடிச்சிட்டோம். ஸோ கைஸ், வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணி பாருங்கள். சேனல் வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thanks.